அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தின் number 1 coaching centre Mano coaching centre சிந்தாமணியின் அமைவிடம். கோச்சிங் சென்டரின் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோச்சிங் சென்டரின் பின்புறம். இங்கே வயல்வெளிகள் மற்றும் நெற்பயிர்கள் இருப்பதால் சுத்தமான காற்று கிடைக்கும். இயற்கையான காற்றோட்டமான அமைப்பு. மேலும் இது சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் ரயில்வே பாதை. பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னை திருச்சி ரயில்வே இருப்பு பாதை. இந்த 24 மணி நேரமும் ரயில் வசதி உண்டு. அப்படியே வாங்கினா கோச்சிங் சென்டரின் வடபுறம் செல்கிறோம். இயற்கையான காற்றோட்டமான அமைப்பு. நம் கோச்சிங் சென்டர் தற்போது மாடியில் இருக்கிறது. கோச்சிங் சென்டரை சுற்றி மரங்கள், தென்னை மரம். பாருங்க, நம்ம இப்போ வடபுறம் நடந்து செல்கிறோம். பாருங்க, இதுதான் கோச்சிங் சென்டரினுடைய அமைவிடம். கோச்சிங் சென்டரை சுற்றி இயற்கையான காற்றோட்டமான மரம். பாருங்க, இதுதான் வந்து கோச்சிங் சென்டரின் எதிர்புறம். இங்கே விழுப்புரம் டு சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. பாருங்க, பஸ்ஸு போகுது பாருங்கள். நேராக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. அதனால் 24 மணி நேரமும் பஸ் போக்குவரத்து வசதி உண்டு. அடுத்தது நம்ம கோச்சிங் சென்டரின் இடதுபுறம் வரோம், அதாவது தென்புறம். தென்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஊர் ஊருக்குள்ளே இருக்கிறதுனால 1% பாதுகாப்பு. பாருங்க, இப்பொழுது நாம் கோச்சிங் சென்டரை சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுதான் வந்து மனோ கோச்சிங் சென்டரினுடைய அலுவலகம். வேறு 2 அலமாரியில் பாடப்புத்தகம் வைக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் நம் மனோ கோச்சிங் சென்டரினுடைய பாடம் நடத்தக்கூடிய கரும்பலகை. பாடம் நடத்துவதை நம்ம யூடியூப் சேனலில் கூட மாணவர்களுக்கு ஓய்வு பெறும் நேரத்தில் நம்ம யூடியூப் சேனலும் மற்ற இணையதளத்திலிருந்து லேப்டாப் மூலம் இந்த அகன்ற திரையில் அகன்ற டிவியில் காண்பித்து விளக்கி கற்றுத்தருகிறோம்.
2 இன்ட்டு 1 ஈக்குவல் டு 2.
பாருங்க,
அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ணுங்க? இதை கூட்டுங்க.
இது போன்ற அகன்ற திரையில்
இப்ப என்ன பண்ணுது? தொகுதியில இருக்குது, கீழே பகுதி காமனா போயிடுச்சு, ஒரே நம்பர். அப்ப 3 2 5 வகுத்தல் 60, அவ்வளவுதான்.
ஓய்வு நேரத்தில் அகன்ற திரையில் காண்பித்து
இப்ப அடிக்கிறோம். 2 5 15 60.
விரைவில் தேர்ச்சி பெறும் அளவிற்கு கற்றுத்தருகிறோம்.
இப்ப என்ன வருது? 1/12.
இதுதான் வந்து மனோ கோச்சிங் சென்டரினுடைய இங்கே பாருங்க அமைவிடம்.
12 நாட்கள்.
வெளி மாவட்ட மாணவர்கள் வந்து தங்கி படிக்கிறதற்கு அருமையான இடம் இது.
புரியுங்களா? இது மாதிரி
காற்றோட்டமான, நல்ல காற்றோட்டமான இயற்கையான அமைதியான சூழ்நிலையில் அமைந்துள்ளது.
அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பாடத்திட்டத்தில் அத்தனை தலைப்பும் போட்டேன்.
எனவே தங்கி படிக்க விருப்பமுள்ள மாணவர்கள் இங்கு TNPSC group 2, group 4 தேர்விற்கு தரமான பயிற்சி அளிக்கப்படுகிறது.
எல்லாமே போடுங்க. கணிதம், கணிதம், விருதாச்சலம், மீசிமா, மீசேவா, கனிவட்டி, பூச்சட்டி, கால மருத்துவ வேலை, ரீசனிங், அதை பற்றியா இந்த
இந்த மனோ கோச்சிங் சென்டர் சிந்தாமணி என்பது விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னணி நிறுவனம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அது ஒரு போடுறோம். அவங்க எப்படி நீங்க போய் கேட்டாலும் இப்படி போடலாம் போடலாம். இது மாதிரி இந்த